ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம மீனராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இந்த மே மாதம் முழுக்க என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது, அதாவது மே மாதம் நாலாம் தேதிக்கு அப்புறமா என்னென்ன வகையில் நீங்கள் நல்ல பலன்களை வந்து பார்க்க போகிறீங்க, மேலும் இந்த மாதத்தில் குறிப்பிட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில விஷயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் பன்னிரெண்டாவதாக இருக்கக்கூடியது மீனம் ராசி. இந்த மீன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஜென்ம சனியானது ஆரம்பமாயிருக்குங்க. அதாவது ஏழரை சனியினுடைய இரண்டாம் கட்டம் இப்போ வந்து உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. ஜென்ம சனி அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து பயப்படக்கூடாது. ஏன்னா ஜென்ம சனியாக இருந்தாலுமே கூட இப்போ உங்களுக்கு குருவினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ குருவினுடைய பலன் உங்களுக்கு நல்ல பலன்களாக வந்து அமையும். அது மட்டும் இல்லாமல் சனி மூணு ஏழு பத்து ஆகிய இடங்களை வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது இருக்காது. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் கூட இந்த டைமில் வந்து தீர ஆரம்பிக்கும். எப்போதுமே சனி பகவான் ஒரு விதமான மாற்றங்களை வந்து கொடுக்குறாரு அப்படின்னா உங்களுடைய வேலையில் மந்தத்தன்மை வந்து கொடுப்பாரு. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் மந்தத்தன்மைகளை கொடுப்பாரு. ஸோ உடல் உடல் ரீதியாக பிரச்சனைகளை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. எந்த அளவுக்கு பொறுப்புகள் நமக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ஆரோக்கியமும் முக்கியம். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் வந்து செய்ய முடியும். ஸோ இந்த டைமில் மீனம் ராசி நேயர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பொதுவாக ராசியின் அடிப்படையிலும் சரி நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது நிறைய பலன்களானது மாறுபாடு அடையுது. இது மட்டும் இல்லாமல் லக்கணம் மாறும் பொழுதும் பலன்கள் மாறுபாடு அடையும். தசாபுத்திகள் வேற மாதிரி நடக்குது அப்படின்னாலும் பலன்களானது மாறுபாடு அடையும். அதாவது மாற்றங்கள் அப்படிங்கிறது எந்த நேரத்தில் என்ன கிரகநிலைகள் மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக வந்து மாறுங்க. மாறாதது அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. நேரம் காலம் மாறும் பொழுது கண்டிப்பாக எல்லாமே வந்து மாறுதல்களுக்கு உட்பட்டது தாங்க. ஆனால் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் அப்படின்றது தீரணும் அப்படின்னா அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னா கிரக அமைப்புகள் மாறுற வரைக்குமே அந்த கஷ்டங்கள் நமக்கு இருந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதுக்கான டைமை நம்ம வந்து கொடுக்கணும். அவங்களுக்குரிய அந்த ஸ்பேஸை கொடுக்கும்போது தான் நமக்கு நல்ல பலன்களும் வந்து கிடைக்கும். அதனால தான் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ பொறுமையாக இருப்பதும் நிதானமாக இருப்பதும் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுவும் குறிப்பாக மீனராசி நேயர்களுக்கு இந்த டைமில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது எல்லாம் சரியாவதற்கு பொறுமை அப்படிங்கிறது அவசியமான ஒன்று. அப்படி என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். மீனம் ராசி புரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய இந்த டைமில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் சுக்கிரன் வந்து இருக்கிறாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியனும் புதனும், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது பகவான், அயனசயன போகஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் வந்து வலம் வந்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் கிரக மாற்றங்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிரக மாற்றங்களும் வந்து இருக்குங்க.
அதாவது கிரக மாற்றங்களை பொறுத்து தான் பலன்களும் வந்து மாறுபாடு அடையுது. ஸோ பதினொன்றாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குதா அப்படின்னா கண்டிப்பாக சாதகமாக தான் இருக்குது. ஆனால் சனியினுடைய பெயர்ச்சி தான் உங்களுக்கு சின்ன சின்ன அளவில் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனாலுமே குரு இந்த டைமில் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு வந்து மாறாரு. ஸோ அவருடைய பலன் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சனியும் பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பத்து ஆகிய இடங்களை வந்து பார்க்குறாரு. அதனால் சனி பகவான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து அள்ளி கொடுப்பாருங்க. ஆனால் இதுக்கு எல்லாமே நீங்கள் உழைப்பதற்கு தயாராக இருக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உழைச்சிங்க அப்படின்னாவே பெரிய அளவில் பாதிப்புகளை வந்து கொடுக்க மாட்டார். ஏன்னா உழைப்பு காரகன் அவர். கடினமாக உழைக்கக்கூடியவர்களை ஒருபோதும் வந்து கைவிட மாட்டார். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சனி பகவான் ஏழு மூணு பத்து ஆகிய இடங்களெல்லாம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. இதுக்கெல்லாம் வந்து பாக்கியமானது செய்திருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜென்ம சனி காலகட்டமாக இருந்தாலுமே சனியினுடைய பார்வை உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் மீனராசி நேயர்கள் எப்போதுமே கடினமான உழைப்பாளிகள் தானே, அப்புறம் ஏன் நம்ம பயப்படணும்? தைரியமாகவே வந்து இருக்கலாம். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்றது மிக மிக அபரிவிதமான மாற்றங்களாக இருக்கும். ஸோ ஏற்ற தாழ்வுகள் அப்படின்றத எப்போதுமே பார்க்காம எல்லாருக்கிட்டையுமே சமமாக பழகணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தையும் நோக்கத்தோடும் இருக்கக்கூடியவர்களில் மீனராசி நேயர்களும் ஒருவர். அவங்களுக்கு இந்த மே மாதத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றி புதிய அளவில் நன்மதிப்புகளை வந்து பெறுவீங்க. ஸோ உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் நல்ல ஒரு மதிப்பானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பெயர் பெ பெரிய அளவில் வந்து வெளிவர ஆரம்பிக்கும். எல்லாருக்கிட்டையும் வந்து நல்லாவே வந்து பழக ஆரம்பிப்பீங்க. பணவரவுலாம் ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இந்த மாதம் பணவரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனாலுமே உங்களுடைய மனசில் ஏதாவது ஒரு டென்ஷன் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். உடல் சோர்வுகள் கண்டிப்பாக வந்து ஏற்படும். அதுக்கு எல்லாமே நீங்கள் தான் வந்து யோகா, தியானம் இது போல விஷயங்களையும் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுகளையும் எடுத்துக்கிறது அவசியமானது. மேலும் இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தாங்க கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் புதுசாக ஒரு நபருடைய அறிமுகம் உங்களுக்கு வந்து இருக்கும். அந்த நபருடைய அறிமுகத்தின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் தான் வந்து ஏற்படும். அதனால் பயப்படாதீங்க. வீடு, வாகனம் இது தொடர்பான சின்ன சின்ன செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இது வரைக்குமே பெரிய அளவில் வந்து இருந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் இந்த மே மாதத்துக்கு அப்புறமா அந்த செலவுகள் கூட குறைய ஆரம்பிச்சிடும். வழக்கு விவகாரங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க உங்களுடைய பணிகளில் நிறைய தடங்கல்கள் எல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. தொழிலை கூட ஒழுங்காக செய்ய முடியாமல் நிறைய பிரச்சனைகளோடு வந்து இருந்திருப்பீங்க. ஆனால் இனி அந்த தடங்கல்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்கள் வியாபாரத்தை நல்லபடியாக வந்து செய்து முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்குங்க.
ஒருவேளை உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா அலுவலக பணி தொடர்பாக ஒரு சில விஷயங்களுக்காக நீங்கள் வெளியில் போயிட்டு அலைய வேண்டிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது உருவாகி வந்து மறைய ஆரம்பிக்கும். அப்படி உருவாகும் பொழுது பெரிதுபடுத்தாமல் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா சண்டை சச்சரவுகளானது இல்லாமல் போகும். குறிப்பாக கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. இந்த டைமில் பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு நீங்கள் நிறைய முயற்சிகளை வந்து எடுக்கணும். உறவினர்களுடைய வருகை இருக்கும். ஸோ பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா காரியங்களுமே சிறப்பாக தாங்க இருக்குது. பணவரவெல்லாம் எதிர்பார்த்தபடி இருக்கும், பயப்படாதீங்க. சாதுரியமான பேச்சு எல்லா விதமான வெற்றிக்குமே உங்களுக்கு உதவியாக இருக்க போகுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பாடங்களை நல்லா படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இப்படி படிச்சிங்கன்னா மட்டும்தான் மற்றவங்களுடைய மதிப்புக்கு நீங்கள் ஆளாவீங்க. உங்களுடைய திறமையான செயல்பாடுகள் எல்லா விதமான வெற்றிகளுக்குமே ரொம்பவே உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நமக்கு ராசியின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். இனி நட்சத்திர ரீதியாக மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். பூரட்டாதி நான்காம் பாதத்தை உடைய மீனராசி நேயர்களுக்கு இந்த மாதம் தாய்மாமன்ட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உருவாகும். அதனால் அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் அதிகமான உழைப்பை வந்து கொடுக்க வேண்டி இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு பலனும் கிடைக்கும். ஸோ வேலையில் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை உடைய மீனராசி நேயர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளுமே இந்த டைமில் வந்து நடக்குங்க. தங்கு தடை இல்லாமல் வந்து நடக்கும். அது மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. இது வரைக்குமே உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டு வந்த உடல் ரீதியான நோய்கள் கூட வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாமே வந்து விலகும் பொழுது இந்த நோயின் மூலமாக ஏற்பட்ட மனசில் கஷ்டம், பாரம் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிச்சிடுங்க. மேலும் வரக்கூடிய உபரி வருவாயால் உங்களுடைய கடன்களை கூட உங்களால் வந்து அடைக்க முடியும். தொழிலதிபர்களும் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வந்து இருப்பீங்க. ஸோ வரவுகள் அப்படின்றது வந்துட்டே தான் இருக்கும். அடுத்ததாக பார்க்குறது ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்களானது கை கொடுக்கும். தொழிலதிபர்களும் பங்குதாரர்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக தாங்க இருக்கணும். எல்லா விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க. அதே போல் கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து கண்டிப்பாக வந்து போகணும். மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்களும் இப்போ வந்து உங்கள் கைக்கு வந்துடும். வியாபாரிகள்லாம் எந்த கொள்முதலையும் வந்து தயக்கமில்லாமல் வந்து செய்யுங்க. ஏன்னா வியாபாரம் வந்து உங்களுக்கு பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் பயப்படவே தேவையில்லை. இந்த டைமில் மீனராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்ல ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்குது. இருந்தாலுமே கூட எல்லா நாளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க தினம்தோறுமே விநாயகருடைய அகவல் இருக்குது அப்படின்னா அதை படிச்சுட்டு வாங்க. கணபதியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகளானது குறையும். எல்லாவற்றிலும் உங்களுக்கு நன்மைகளானது வந்து சேரும். மேலும் இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு ஆகிய ரெண்டு நாட்கள் இருக்கு. சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னாலே பொதுவாக கவனமாக வந்து செயல்படணும். அதுவும் சந்திராஷ்டம நாட்களில் முழுக்க முழுக்க நம்ம வண்டி வாகன பயணங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஒருவேளை தவிர்க்க முடியாத பயணங்களில் இருக்கக்கூடியவங்களாம் முன்னெச்சரிக்கையாக வந்து நிறைய விஷயங்களை செய்துக்கோங்க, கவனமாக இருங்க. இந்த நாளில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதையும் கண்டிப்பாக வந்து தவிர்க்க வேண்டும்.
இந்த பதிவில் மீனம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய மே மாதம் முழுக்க எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்களாக தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பரிகாரங்களையும் கண்டிப்பாக வந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. இன்னும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.